வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜ். இன்றைக்கு நாங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் ரெண்டு நாளைக்கு முன்னே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். இங்கே வந்து ஒரு காலேஜ் ஒன்று தீப்பற்றி எரிகிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியலை. ஆனால் நாங்கள் இப்போ அந்த ரூட்டால் தான் போக போகிறோம். இப்போ நாங்கள் போய்க்கல அந்த பில்டிங் வந்து இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு அதில் போய்க்க காட்டுறேன். நாங்கள் வந்து அன்றைக்கு பார்க்க நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். குறைஞ்சது ஒரு முப்பது நாற்பது தீயணைப்பு வாகனம் நின்று தான் அந்த பில்டிங்கை வந்து நூக்குறதுக்கு வந்து பயங்கர கஷ்டப்பட்டு தான் இருந்தது. அந்த பில்டிங் வந்து நூற்றது எப்படியும் ஒரு இரவு பன்னெண்டு மணிக்கு பிறகு தான் வந்து அந்த பில்டிங் வந்து ஃபுல்லாக வந்து அந்த தீயை வந்து அணைச்சிருப்பேன்னு நான் நினைக்கிறேன். என்ன சொன்னால், நாங்கள் அங்கேருந்து வெளிக்கிடவே இரவு ஒன்பதரைக்கு ஒன்பதரை அப்படி வரும். அது பிறகு தான் நாங்கள் அங்கேருந்து வந்தாங்க. அதுக்கு அப்புறம் அப்போ நாங்கள் வரைக்குள்ளே வந்து அந்த பில்டிங் வந்து அப்போ தான் இன்னும் கூடுதலாக பற்றி எரிகிற மாதிரி இருந்தது. என்ன சொன்னால், இங்கே பில்டிங் வந்து எப்படி இருக்குன்னு சொன்னால் கூடுதலான பிளாஸ்டிக் இதுகள் எல்லாமே இருக்குது. அப்போ தீ பற்றிடுது அப்படின்னு சொன்னால் லேசில் வந்து நூக்குறது வந்து கஷ்டம். கணக்காக தீயணைப்பு படையோடு தான் அந்த பில்டிங் வந்து நூற்று கொண்டு இருந்தது. அதில் தான் வந்து போக போகிறோம். அந்த பில்டிங் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, நம்ம சேனலை நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு தாங்க. நாங்கள் அந்த பில்டிங் கிட்ட வந்துட்டோம். இப்போ வந்துட்டோம். ஆனால் அந்த ரோட்டுக்கிட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த எரிஞ்ச எரிஞ்ச அந்த காற்றுல பறக்கும் தானே அந்த சாம்பல் தூள் மாதிரி, அதே மாதிரி தூரத்துல எல்லாம் கிடக்கு. இந்தா இதெல்லாம் வந்து இதெல்லாம் கிண இடத்துல அப்படியே வந்து கிடக்கு. நாங்கள் இப்போ அதுக்கிட்ட வந்து போய் பார்க்க போகிறோம். அன்றைக்கு இந்த இடம் எல்லாம் வந்து உண்மையிலேயே ஃபுல்லாக வாகனங்கள் விலத்த வேலாம்ன்றது இன்றைக்கு எல்லாம் கிளியர் பண்ணி விட்டாச்சு. அப்படி இருந்தும் ஒரு அம்பல ஒரு தீயணைப்பு படையின் வாகனம் கொண்டு வருது. அந்த இதோடய அப்படியே வந்து எல்லாம் நூத்தாச்சு. இந்த அண்டைக்கு எரிஞ்ச அந்த ஹீட்டுக்கு வந்து முன்னுக்கு இருக்க அந்த கிளாஸ் மேலே வந்து வெடிச்சிருக்கு. மேல் மாடியெல்லாம் இதாண்டினது அதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அப்படி ஹீட்டுக்கு வந்து மேல் பக்கத்தால் வெடிச்சிருக்கு. இன்னும் வந்து ஃபுல்லாக வந்து இதாண்ட இல்லை, இப்போவும் வந்து அதுக்குள்ளால புகஞ்சு கொண்டு தான் இருக்குது. இன்றைக்கு இந்த தீ பற்றி வந்து ரெண்டு நாள் ஆகிடுது. இந்த பில்டிங் வந்து எரிஞ்சு ரெண்டு நாள் ஆகுது. ரெண்டோட ரெண்டு பின்னரத்தோட ரெண்டு நாள் ஆகுது. ஆனால் இன்னும் வந்து ஃபுல்லாக வந்து நூற்று எல்லாம் இப்போ என்னென்னு சொல்கிறது, நெருப்பாக இல்லை. ஆனால் வந்து புகை வந்து வந்துட்டுருக்கு. நான் உங்களுக்கு சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க, தெரியுதோ?
அன்றைக்கு நாங்கள் வரைக்கும் மேல் பில்டிங் தான் எரிஞ்சதான், நான் ஃபுல்லாக கீழ் பில்டிங் எல்லாம் எரிஞ்சு தான் இருக்குது. அந்த மனம் மட்டும் இதில் வந்து கொண்டு இருக்கு. நாங்கள் முன் பக்கத்தால் போகலாம் தெரியாது, அதில் போயிருக்க பார்ப்போம்.
It's full of ash. No, it won't set on fire. The man just said that. Don't be scared of. Nothing. We tell him it will not let he catch a fire. Literally, this is the first time he's looked.
இப்போவும் வந்து புகஞ்சு கொண்டு தான் இருக்குது பாருங்க. நான் முதல் சொன்னதான் தான் நான் மேலால் இதில் வந்து பார்க்க முன்பக்கம் தான் நிற்கிறேன். கிட்ட ரெண்டு பார்த்தா வடிவாக வந்து தெரியுது. இந்த மேலே பாருங்க,
Anyway, me and yours are huge. Ridiculous.
ரெண்டு நாள் ஆகிடுது. ஆனால் பில்டிங் ஃபுல்லாக நாங்கள் போய்க்குள்ள இருந்த விட எல்லாமே தண்டிட்டுது. முன்னுக்கு இருந்த பில்டிங் எல்லாமே வந்து தண்டிட்டுது. முன்னுக்கு இருந்த பில்டிங் உங்களுக்கு இது ரெண்டு பார்க்க தெரியும். இந்த முன்னுக்கு தெரிகிற இந்த பில்டிங் எல்லாம் வந்து நாங்கள் போய்க்க பத்து இல்லை. ஆனால் இப்போ ஃபுல்லாக ஃபுல்லாகவே தண்டிட்டுது. உள்ளுக்க வந்து புகஞ்சு ஒன்று தான் இருக்குது.
Where it's still smoking, that's where it started.
தெரியுது, அதுலேருந்து பார்க்க தெரியும் புகஞ்சு ஒன்று தான் இருக்குது.
They did a really good job not to get it in that bit.
இந்த ஹீட்டுக்கு அந்த பக்கம் வருதோ தெரியல.
Yeah, that's literally where it started there, and then it went all the way over there.
அந்த ரோட்டெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் தண்ணியாக தான் கிடக்கு. இதெல்லாம் வந்து அன்றைக்கு அந்த பற்றி எரிஞ்சு ஒன்று கேட்கும் அப்படின்ற அந்த வாகனத்தால் கொண்டு வந்து அடித்த தண்ணிகள்லாம் இந்த ரோட்டு ஃபுல்லாக வந்து நிற்கிது. இங்கால இப்போ நல்ல வெயில் முறைக்குது. ஆனால் எனக்கு என்னென்னு சொன்னால் இப்போ ரெண்டு நாளாகியும் வந்து இன்னும் வந்து அந்த புகை வந்து வந்து இருக்குன்னு சொல்லிக்க இவ்வளோ பற்றி இருக்குன்னு சொல்லிப்பாங்க. அந்த பில்டிங் ஃபுல்லாக வந்து எரிஞ்சிட்டுது. அந்த முன்னுக்கு ரோட்டு பக்கம் தெரிகிற பில்டிங் வந்து மேலால் அப்படியே பார்க்க நார்மலாக இருக்குது. ஆனால் முன் பக்கம் முதல் நாங்கள் போய்க்கல இங்கே இந்த போய்க்கல வந்து மேல் பில்டிங் மட்டும்தான் எரிஞ்சு கொண்டு வந்தது. இப்போ ஃபுல்லாக வந்து எரிஞ்சிட்டு அந்த பில்டிங் ஃபுல்லாகவே ஒன்றுமே இல்லை. அதில் அப்படியே எல்லாமே எரிஞ்சு போயிட்டு அதுக்கு அதுக்கு முன்னால் இருந்த பில்டிங் எல்லாமே தண்டிட்டு. பெரிய பில்டிங் தான் நான் நினைக்கிறேன்னு ஒரு என்னென்னு சொல்கிறேன்னு தெரியல, அவ்வளோ இதாக எரிஞ்சு போயிருக்குது. நேற்று வந்திருந்தா கூட நான் நினைக்கிறேன் அதே மாதிரி தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நூற்றுக்கு அப்படி புகஞ்சு ஒன்று இருந்திருக்குது. நாங்கள் நேற்று வந்திருந்தா பார்த்துருக்கலாம் போல. இப்போ அதால் உள்ளே போய் வீடியோ எடுக்கலாமா தெரியல. நான் வெளியில இருந்து தான் அதை காட்டியிருக்கேன். இதில் தெரிகிற கட்டடம் எல்லாம் அந்த பில்டிங்லேருந்து காண தூரத்தில் இருந்து நான் நினைக்கிறேன் நூறு மீட்டர் தூரத்தில் தான் இந்த கட்டடம் எல்லாம் இருக்குது. இதுகள் எல்லாமே வந்து எரிஞ்சு போட்டு ஒன்றும் மிச்சம் இல்லை.
On the news, it said they were to see people. Yeah, it's a it's a shame.
எப்படி இருக்குன்னு பாருங்க,
Shame what's
இரும்பு மட்டும்தாங்க அது.
like that. Shame, real shame.
Yeah.
எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களோ? ஓகே, இதோட வந்து நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். உண்மையிலே அன்றைக்கு வந்து நாங்கள் இரவு வந்தபடியாக எங்களுக்கு அந்த பில்டிங் வந்து எவ்வளோ பெருசு அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் அன்றைக்கு வந்து எல்லாம் எரிஞ்சு முடிஞ்சுதானே அப்படின்னு சொல்லி போட்டு நான் ஒருக்கா போய் பார்ப்போம்னுட்டு உள்ளே வந்து போயில்லை. இப்போ வந்து போலீஸ் பாதுகாப்பு எல்லாமே இருக்குது, பில்டிங்கை சுற்றி வந்து நிற்கணும். ஆனால் வெளியில் வந்து ரெண்டு வீடியோ எடுக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஆனால் கிட்டவும் போயில்லை. எனக்கு ரெண்டா ஒரு பயம் ஒன்று இருந்துச்சு, சில நேரம் கிட்ட போய் எதுவும் பேசினமோ தெரியலை அப்படின்னு சொல்லி நான் அதுக்கு கிட்டவும் போயில்லை. கொஞ்சம் தூரமாக தான் நின்று எடுத்திருக்கேன். நான் பார்த்த அளவில் வந்து சொல்கிறேன், பில்டிங் வந்து பெரிய பில்டிங் தான். ஆனால் எரிஞ்சதும் வந்து கணக்கு எரிஞ்சிட்டுது. நாங்கள் அன்றைக்கு இரவு வந்து வெளிக்கிடைக்க வந்து அந்த மேல் மாடி மட்டும்தான் எரிஞ்சிருந்தது, எரிஞ்சு கொண்டு இருந்தது. அதை தான் அவை நூக்குறதுக்கு வந்து ட்ரை பண்ணி கொண்டு இருந்தது. இப்போவும் வந்து அந்த ஹீட் வந்து நான் நினைக்கிறேன் அந்த இரும்பின் ஹீட் போலோடக்கு இப்போவும் வந்து போச்சு கொண்டு தான் இருக்குது. நீங்கள் அந்த வீடியோ பார்க்க உங்களுக்கு அது தெரியும். இப்போவும் வந்து மெ- மெல்லிசாக போக வந்து கொண்டு தான் இருக்குது. ரோட்டுக்கரை பக்கத்தில் இருந்து பார்க்கல அந்த பில்டிங் வந்து பெருசாக எரியாத மாதிரி இருக்குது. ஆனால் மற்ற இன்னொரு சைடில் போய் பார்க்க அந்த பில்டிங் அதுக்கு முன்னால் இருந்த பில்டிங் அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக வந்து எரிஞ்சிட்டுது. பெரிய அளவில் தான் எரிஞ்சிருக்கு. நாங்கள் மேல் பில்டிங் எரிஞ்சிட்டு அப்படின்னு கேள்ல ஃபுல்லாக அந்த மூன்று மாடி இருந்தது, மூன்று மாடியும் வந்து ஃபுல்லாக வந்து எரிஞ்சிட்டு அதுக்குள்ள ஒன்றுமே எடுக்கல, அது ஃபுல்லாக இரும்பு மட்டும்தான் இருக்குது. ஓகே, நம்ம சேனலை நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு தாங்க. ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால் அந்த தீயணைப்பு படை அவை இருக்கணும் தானே, அவையும் இல்லாட்டிக்கு நான் நினைக்கல அதில் ஒன்றுமே மிஞ்சி இருக்காங்கன்னு சொல்லி அவ்வளவு தீயணைப்பு படை அந்த வாகனங்களோட வந்து நான் நினைக்க நான் சாரி நான் பார்க்க வந்து இதில் ஒரு நாற்பது வாகனங்களுக்கு கூட நின்றது. இரவிரவாக நின்று தான் இதண்டி இருப்பினோன்னு நினைக்கிறேன். அடுத்த நாள் விடிய அப்படி தான் அந்த நூற்று இருப்பினோம்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அவையும் இல்லாட்டிக்கு கட்டம் சரி அப்படின்னு தான் சொல்லுவோம். Okay, bye bye.